அரசு அலுவலகங்களில் வடமொழியாளர்கள், வியாபார தலங்களில் வடமொழியாளர்கள், நீங்கள் எங்கே போனாலும் சரி, சாதாரணமாக இங்கே கூடிய தெருக்களில் விற்கிற இருக்கக்கூடிய நபர்களை பார்த்தாலும் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா வடமொழியாளர்களாக இருக்காங்க. இன்றைக்கி ஒரு செய்தி வந்திருக்கு, நீங்கள் அதை நல்லா உள்வாங்கணும். தெலுங்கானாவில் குஜராத்திகள் சேட்டான்கள் இவர்களை வெளியேற சொல்லி குஜ தெலுங்கானா மாநிலம் முழுக்க இன்னைக்கு போராட்டம் வெடிச்சிருக்கு. இன்னைக்கு உள்ள செய்தி இது. பிற மொழியாளர்கள் வந்ததுனால எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறத உணர்ந்து தெலுங்கானாவில் உள்ள அத்தனை மக்களும் வீதியில் இறங்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு வந்து ஆதாரம் வேணும்னா நீங்கள் சே youtube சேனல் அந்த மாதிரி சேனலில் நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு அது வந்து செய்தியாக போயிட்டுருக்கு. நம்ம மாநிலத்தில் ஏகப்பட்ட வடமொழியாளர்கள் உள்ளே வந்துட்டாங்க. வடமொழி பேசக்கூடிய, அதாவது ஹிந்தி பேசக்கூடிய மொழி பேச ஹிந்தி மொழி பேசக்கூடிய வட மாநிலத்தவர்கள் அளவுக்கு அதிகமாக வந்துட்டாங்க. இப்போ ஆறு லட்சம் பேருக்கு வாக்குரிமை கொடுத்துட்டாங்க தமிழ்நாட்டில். ஆறு லட்சம் பேருக்கு வாக்குரிமை கொடுக்கறதுனால என்ன கெட்டு போக போகுது எங்க அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கோம். அதுதான் ரொம்ப தவறு. இந்த ஆறு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பீகார் அப்படிங்கிற ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான். இது இல்லாமல் அசாம் இருக்குது, உத்தரப்பிரதேசம் இருக்குது, மத்திய பிரதேசம் இருக்குது, ஒரிசா இருக்குது, இன்னும் எத்தனையோ மாநிலங்கள் இருக்குது. அத்தனை பேரும் நம்ம ஊருக்குள்ளே இருக்கிறான். கிட்டத்தட்ட இரண்டு கோடி பேர்கள் இருக்காங்க. ஒருத்தன்ல ரெண்டு பேர் இல்லை, இரண்டு கோடி பேர் இருக்காங்க. நீங்கள் ஒரு எம்எல்ஏக்கு கணக்கு வச்சிங்கன்னா ரெண்டு கோடி பேருக்கு எத்தனை எம்எல்ஏ அவங்ககிட்ட போகும் தெரியுங்களா? கிட்டத்தட்ட நூறு எம்எல்ஏக்கு மேலே அவங்கள்ட்ட போயிடும். அவன் யாருக்கு ஓட்டு போடுவான்? நாமளே இருப்போம், நாம் எல்லாரும் தமிழர்கள்னு நினச்சிக்குவோம். டிஎம்கேக்கு ஓட்டு போடுவானா? சத்தியமாக போட மாட்டான். ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுவானா? சத்தியமாக போட மாட்டான். வேற இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள், கூட்டணி கட்சிகள் வேற யாருக்கா போடுவாங்களா? தாவேக்காவுக்கு போடுவாங்களா? நாம் தமிழர் கட்சிக்கு போடுவாங்களா? யாருக்கும் போட மாட்டான். அவன் யாருக்கு போடுவான்? அவனுக்கு தெரிஞ்ச ஒரே முகம் வட இந்திய முகம். அந்த முகத்துக்கு தான் ஓட்டு போடுவான். அப்போ அந்த முகத்துக்கு ஓட்டு போனால் நூறு எம்எல்ஏ அவன் வந்துட்டானா இந்த நாட்டை ஆளக்கூடியது அவர்களாக இருப்பார்களா, தமிழர்களாகிய நாமளாக இருப்பாங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். ரொம்ப நுணுக்கமான வேலைகளை இந்த அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கு. மிக மிக நுணுக்கமான வேலையை செய்யுது. மொழியை உள்ளே கொண்டு வந்தால் நம்ம தடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மொழிக்காரனையே உள்ளே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அப்படி மொழியாளர்கள் உள்ளே வரக்குள்ள நம்மளுடைய எல்லா விதமான இடத்தையும் அவன் நிரப்புறான். நம்மளுடைய இந்தியா வந்து ஆரம்ப காலத்தில் யார்கிட்ட அடிமைப்பட்டு இருந்துச்சு? இங்கிலாந்து நாட்டுக்காரங்கள்ட்ட அடிமைப்பட்டு இருந்துச்சு. இங்கிலாந்து நாட்டுக்காரங்க எதுக்காக வந்தாங்க இங்கே இந்தியாவுக்குள்ள? கிழக்கிந்திய கம்பெனி, ஒரு கம்பெனி தான் வந்துச்சு. இங்கிலாந்து நாட்டுக்காரங்க கூட வரல, ஒரு கிழக்கிந்திய கம்பெனி. அந்த கம்பெனி இங்கே என்ன எதுக்கு வந்துச்சு அப்படின்னா வியாபாரம் செய்ய வந்துச்சு.
இந்த வியாபாரம் செய்ய வந்தவன் எங்கே வந்தான்? எங்கே ஆட்கள் அதிகமாக இருக்காங்களோ அந்த இடத்துல வியாபாரம் செய்ய வர்றான். அந்த இடத்துல இருந்து வியாபாரம் செஞ்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருகிறான். ஒரு கட்டத்தில் இந்தியா முழுமைக்கும் பிடிச்சிட்டாங்க. இப்போ இதே மாதிரி தான் வட மாநிலத்தவர்கள் எதுக்கு வந்திருக்காங்க நம்ம ஊருக்கு? வியாபாரம் பண்ணுறாங்க. என்ன வியாபாரம் பண்ணுறாங்க? எந்த துறையில் அவங்க வியாபாரம் பண்ணலை அப்படின்னு தான் நம்ம இப்போ கேட்க முடியும். ஏன்னா எல்லா துறையிலையும் அவன் இருக்கான். ஜவுளித்துறையா இருக்கிறான், எலக்ட்ரிக்கலா இருக்கிறான், எலக்ட்ரானிக்ஸா இருக்கிறான். நீ ஒரு மொசைக் கம்மி வீட்டுக்கு மொசைக் போடணுமா, கிரானைட் போடணுமா, அந்த தொழிலில் இருக்கான். கொத்தனாரா இருக்கிறான், சித்தாளா வந்துட்டான், நாற்று நடுறதுக்கு வந்துட்டான். வேற எந்த துறை இருக்கு? இன்னும் அரசு அலுவலகங்களை எடுத்துட்டீங்கன்னாக்கா பேங்க்லையா வந்துட்டான். உங்கள் ஊர் பேங்க்ல ரெண்டு பேர் இருப்பான். நான் சொல்கிறது பொய்யினா செக் பண்ணிங்க. உங்கள் ஊர் பேங்க்லையோ உங்கள் ஊர் சொசைட்டிலையோ உங்கள் ஊர் அரசு அலுவலகங்களில் வடமொழியாளன் இல்லைன்னா என்னன்னு கேளுங்க. அந்த அளவுக்கு அரசு அலுவலகங்களில் உள்ளே போயிட்டான். இது யார் பண்ண வேலை? சென்ற முறை ஆட்சியில் இருந்த அதிமுக ஆட்சி பிற மொழியாளர்கள் இங்கு உள்ள அரசாங்க வேலைக்கு உள்ளே வரலாம், உள்ளே வந்ததற்கப்புறம் இரண்டு ஆண்டுகள் கழித்து தமிழில் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணால் போதும் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. எப்படிங்க இதை யார் உள்ள விடுறதுன்னு பாருங்க. சென்ற முறை ஆளுங்கட்சியாக இருந்த நபர் தான் அந்த சட்டத்தை நிறைவேற்றுறாரு. அந்த சட்டத்தை நிறைவேற்றதுக்கு அப்புறம் எவ்வளோ பேர் உள்ளே வந்துட்டான்னு இப்போ நம்ம கணக்கு சொன்னோம் இல்லையா, கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேர் வந்துட்டான். பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இவ்வளோ பிரச்சனை இருந்துச்சா நம்ம ஊருக்குள்ள? நல்லா நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். ஒரு பத்து ஆண்டுகளாக இந்த ஆட்சியாளர் இரு மாறி மாறி இப்போ ஆண்டிருக்காங்க. இந்த பத்து ஆண்டுகளுக்குள்ளதான் இவ்வளோ பேர், இந்த ரெண்டு கோடி வட இந்தியர்கள் உள்ளே வந்திருக்காங்க. அப்போ எவ்வளோ வேகமாக உள்ளே வராங்க அப்படின்னு பார்க்கணும். கோயம்புத்தூரில் யாருக்கு, அதாவது கோயம்புத்தூரில் நடந்த எலெக்ஷனில், சென்ற முறை கோயம்புத்தூரில் நடந்த எலெக்ஷனில் ஓட்டு விகிதத்தில் ஜெயிச்சாங்க. எவ்வளோ பேர் ஓட்டு விகிதத்தில் ஜெயிச்சாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஓட்டு விகிதத்தில் ஜெயிக்கிறாங்க. அவங்க யார் ஓட்டு போட்டு ஜெயிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் முழுக்க முழுக்க வட மாநிலத்தவர்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சாங்க. இப்போ ஏற்கனவே வட மாநிலத்தவருக்கு ஓட்டுரிமை கொடுத்தாச்சு, ரேஷன் கார்டு கொடுத்தாச்சு, ஆதார் கார்டு கொடுத்தாச்சு, எல்லாமே கொடுத்தாச்சு. இதுபோல் ஒவ்வொரு துறையிலையும் பிற மொழியாளனை உள்ளே விட்டுட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா நம்ம இனம் செத்தே போகும். இதுதான் உண்மை. கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி அழிக்கிறது அப்படிங்கிறது தான் நுணுக்கமாக தெரிஞ்சு வச்சுட்டு பிற மொழியாளனை உள்ளே விட்டுக்கிட்டே இருக்காங்க. பிற மொழியாளனை உள்ளே விட விட என்ன ஆகும் அப்படின்னாக்கா ஒவ்வொன்றா பறிபோகும் நம்மள்கிட்ட, ஒன்று ஒன்றாக பறிபோகும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பட்டுக்கோட்டை பகுதியில் நீங்கள் பார்க்கலாம், பெரிய கடை தெரு இருக்குது. பெரிய கடை தெருவில் நீங்கள் போனீங்கன்னா பாருங்கள், நம்ம பூம்புகார் சில்க் ஹவுஸ் பக்கத்தில் ஒரு சந்து மாதிரி ஒன்று உள்ளே போகும். அந்த சந்துக்குள்ளே உள்ள அந்த சந்துக்குள்ளே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா முழுக்க முழுக்க அவன் தான் இருப்பான். அதுபோல் அந்த கடைத்தெருவின் இரு பக்கங்களையும் இருக்கக்கூடிய எல்லா சந்திலையும் அவன் தான் கடை வச்சுருக்கான். எல்லா சந்திலையும் அவன் தான் கடை வச்சுருக்கான். பட்டுக்கோட்டையில் ரொம்ப தூரம் இல்லை, பட்டுக்கோட்டையில் அதே இருக்கக்கூடிய முத்துப்பேட்டையில் நீங்கள் என்ன கடை வைத்திருக்கிறீர்களோ அதே கடையை அவன் திறக்கிறான். நீ எலக்ட்ரிக்கல் வச்சிருக்கியா, நானே எலக்ட்ரிக்கல் வைக்கிறேன். நீ எலக்ட்ரானிக்ஸ் வச்சிருக்கியா, நானே எலக்ட்ரானிக்ஸ் வைக்கிறேன். நீ பெயிண்ட் கடை நடத்துறியா, நானும் பெயிண்ட் கடை நடத்துகிறேன். நீங்கள் எந்த தொழிலை முன்னெடுக்கிறீர்களோ அந்த தொழிலுக்கு ஆப்போசிட்டாக அவனே வர்றான். இதை ஊக்கப்படுத்துறது யார் தெரியுமா? நாம தான். அவனை ஊக்கப்படுத்துறது நாம தான். ஒரு பெயிண்ட் கடை வச்சான்னாக்கா அவன்கிட்ட போய் மொத்த பேரும் நம்ம ஆளுக்கு போய் நிற்கிறது. அவன் கொடுக்குற அஞ்சுக்கும் பத்துக்கும் ஆசைப்பட்டு நம்ம தலையில நாமளே மண்ணள்ளி போட்டுக்கிறது சமம். அது அவனை ஊக்கப்படுத்துறதுக்கு நாமளே முட்டு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அந்த வேலைகளை நீங்கள் உணர்ந்து கொண்டு, தமிழர்களாக நீங்கள் உணர்ந்து கொண்டு நீங்கள் வந்து கைவிடணும். வர்த்தக சங்கம் இருக்குது, வர்த்தக கழகம் இருக்குது, ரெண்டு விஷயங்கள் இருக்குது. இதில் சீர்காழியில் நமக்கு தெரிஞ்ச மாதிரி வர்த்தக கழகம் ஒன்று இருக்குது. அங்கே பிற மொழியாளனுக்கு வீடு வாடகை கிடையாது, கடை வாடகை கிடையாது, தெரியுங்களா? அவங்க வர்த்தக கழகத்தில் அருமையான ஒரு திட்டத்தை போட்டு வச்சுருக்காங்க. பிற மொழியாளருக்கு எதுவும் கொடுக்கக்கூடாது, வீடோ கடையோ கொடுக்கக்கூடாது, நீ வா இருப்போ, உனக்கு இங்கே எதுவும் அனுமதி இல்லை. அதே போல் அருகாமையில் இருக்கக்கூடிய கேரளா பிற மாநிலத்தவனுக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற சட்டம் இருக்கு. பிற மாநிலத்தவனுக்கு இப்போ தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் கேரளாவில் போய் இடம் வேணா வாங்க முடியாது. நீங்கள் பதினைந்து ஆண்டு காலங்கள் கேரளாவில் வச்சிருக்கணும். உங்கள் அப்பாவோ அம்மாவோ அந்த கேரளா கவர்மெண்ட்டில் வேலை பார்த்துருக்கணும். நீங்கள் அங்கே குடியுரிமை பெற்றுக்கணும். அதாவது என்னன்னாக்கா விஓவால் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும், இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு. உங்கள் பையனோ பொண்ணோ அங்கே படிக்கணும். இதெல்லாம் நடந்தால் பதினைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் நீங்கள் அங்கே இடம் வாங்கலாமான்னு யோசிப்பான் அந்த அரசாங்கம். உங்களுக்கு இடம் அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்க மாட்டான். இங்கே அப்படியா இருக்குது? வர்றாங்க, இருக்கிறாங்க, ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்கை விலைக்கு வாங்கிடுறாங்க. இதான் நடக்குது. இந்த ஊர்லேயும் அது நடக்குது, பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊர்லேயும் அது நடக்குது. ஸோ இதே நிலைப்பாடு போயிட்டே இருக்குது அப்படின்னாக்கா நாம் நம்ம வாழ்விடங்களை இழந்து அகதியாக நிற்கிறதுக்கு தான் நாம் தள்ளப்படுவோம். அதனால் பொதுமக்களாகிய நீங்கள், தமிழர்களாகிய நீங்கள் இதை நல்லா தெளிவாக உள்வாங்கிக்கணும். தெளிவாக உள்வாங்கிட்டு பிற மொழியால் தவிர்க்கிறதுக்கு என்ன வழி இருக்கோ அதை பண்ணுங்க. இன்னைக்கு தெலுங்கானா அந்த நிலைப்பாட்டை கையில் எடுத்துருச்சு. தெலுங்கானா அந்த நிலைப்பாட்டை கையில் எடுத்துருச்சு. நாம் எப்போ எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதான் கேள்வி.